அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். காந்தி மாதன் மேடம் சேலத்திலிருந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சனி தன்னுடைய மூலபாவத்தில் உபநட்சத்திரம் 1 7, அதே சனி உப நட்சத்திரமா 3க்கு இருக்கு, அதே சனி நட்சத்திரமா 7வது பாவத்திற்கு. அதாவது சனி வந்து 1 7வது பாவத்துக்கு உபநட்சத்திரமாகவும், உப உப நட்சத்திரமா 3வது பாவத்துக்கும், நட்சத்திர அதிபதியா 7வது பாவத்துக்கும், அமர்ந்த இடமா 12வது வீட்டுக்கும் இருக்கு. இதில் சனி 3 நிலைகளிலும் லக்னத்துக்கு சாதகமான பாவங்களை தொடர்பு கொண்டு சுபராகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமர்ந்த, அதாவது உபநட்சத்திரம், உப உபநட்சத்திரம், நட்சத்திரம் எல்லாமே 3 7 11 அப்படிங்கிற மாதிரி 3 7 1 3 7ன்னு வந்துடுது. அமர்ந்த இடத்துல மட்டும் 12. அமர்ந்த இடம் 12 இருக்கும்போது அதன் வேலையை சிறிதளவாவது செய்வாரா, அல்லது தன் கையில் உள்ள பாவங்கள் மூலம் தான் நின்ற நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உபநட்சத்திரம் மூலம் தொடர்பு கொண்ட பாவங்களின் வேலையை மட்டும் செய்வாரா? நீங்கள் அமர்ந்த இடத்திற்கு மதிப்பெண் குறைவு என்று கூறியுள்ளீர்கள். இருந்தாலும் 12ஆம் வீட்டில் இருப்பதால் சற்று குழப்பமாக உள்ளது. இதற்கு விளக்கம் தந்தால் உதவியாக இருக்கும் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் இங்கே நல்ல அமைப்பு தான். அது வந்து 12வது வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமர்ந்த இடங்கிறது எதுக்கு நம்ம எடுக்கிறோன்னா, ஒரு பிளானட் பாவத்துக்கு உபநட்சத்திரமாகவோ உப உபநட்சத்திரமாகவோ நட்சத்திரமாகவோ வரவில்லை என்றால் அமர்ந்த இடத்துக்கு பவர் அதிகம். அதாவது ஒரு பெரிய ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் வரலன்னா ஹெட்மாஸ்டருக்கு அடுத்து வாத்தியாருக்கு தான் பவர். வாத்தியாரும் வரல அப்படின்னா கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, பசங்களே வந்து ஒரு, அதாவது ஸ்கூல் லீடர்னு சொல்கிறாங்க, அவனுக்கு கொஞ்சம் பவர் இருக்கும். அவனும் வரலன்னா பசங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறையில் இருக்கக்கூடிய ஒரு லீடர் அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன அப்படின்னா, இந்த சப்ளாடுங்கிறது தான் உயர் பவர்ஃபுல். அது இல்லாத பட்சத்தில் சப் சப்லாட், அது இல்லாத பட்சத்தில் ஸ்டார் லார்டு, இது மூணுமே வந்துட்ட பிறகு இந்த அமர்ந்த இடத்துக்கு பெரிய அளவுக்கு வேல்யூ இல்லை. ஒருவேளை ஒரு பிளானட்டு நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ உப உப நட்சத்திரமாகவோ வராமல் 12வது வீட்டில் இருந்தாலும் கூட அது பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த 12வது வீட்டில் அமர்ந்துள்ள கிரகம் 7வது வீட்டுக்கு நட்சத்திரமாகவும், 7வது பாவமுனிக்கு நட்சத்திரமாகவும், லக்னத்துக்கு 7க்கு உப நட்சத்திரமாகவும், 3வது வீட்டுக்கு உப உப நட்சத்திரமாகவும் இருக்கிறதால இயற்கையாகவே இந்த 12வது பாவம் வலிமை குறையுது. அதனால் அந்த சனி 12வது வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டியதே இல்லை. ஏன் அப்படின்னா சனி வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். 2.5 வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு அவர் 12வது வீட்டில் இருக்கிறாருன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் அப்படிங்கிறதுலாம் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் அந்த சனி வந்து அப்படியே 12வது வீட்டை வச்சிருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக தான் அது வேலை செய்ய போறார். அதனால தன் கையில வச்சுங்கிற வீடுன்னு பார்க்கும்போது சனியோட சாரத்தில் ஏதாவது பிளானட் இருந்தா அது நன்மையை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சனி வந்து 1, 7, 3 இந்த வீடுகளை மூலபாவத்தில் கையில் வச்சுங்கிறதால சனியோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் ஒரு 4-5 கிரகங்கள் இருக்கும்போது அது நல்ல அமைப்பு கொடுக்குது. ஒருவேளை அதாவது சனி வந்து 1, 3, 7 1, 3, 7 தொடர்பு கொண்டு மூலபாவத்தில் அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரங்கள் 8, 12 அல்லது 8, 12 இல்லாமல் இருந்தால் நல்ல அமைப்பு தான். அது ஒன்றும் ஒரு மோசமான அமைப்பு இல்லை. 2, 6, 10ன்னு தொடர்பு கொண்டாலும் நல்ல அமைப்பு தான். அதனால சனி அமர்ந்துள்ள அந்த 12வது பாவம் என்பது அது பெரிய அளவுக்கு அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இந்த அமர்ந்த இடம்ங்கிறது முதல்ல நம்ம சாஃப்ட்வேர் தயாரிக்கும் போது அது போடாமல் தான் இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஒரு பிளானட் எந்த வீட்டுக்கும் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் அது ஏதோ ஒரு வேலையை செய்யணும் இல்லையா, அப்போ ஒரு பாவத்தை போடணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறதுன்னா அமர்ந்த இடம்ங்கிறது ஒரு கான்செப்டை கொண்டாந்தோம். அதனால தான் நம்மளுடைய டேபிள்ஸில் ஏபிசிடின்னு டேபிள்ஸ் ஒன்று போட்டிருப்போம். அதாவது நம்ம சாஃப்ட்வேரில் வந்து சிக்னிஃபேக்டர் அப்படிங்கிற டேபிள்ஸில் அமர்ந்த இடங்கிறது கிட்டத்தட்ட 6வது லெவலில் இருக்கும். நீங்கள் ABCDEFன்னு ஒரு டேபிள் ஒன்று இருக்கும், அது ஆ இ அது மாதிரி போட்டிருப்போம். அதில் இந்த அமர்ந்த இடங்கிறது கிட்டத்தட்ட 7வது இடத்துல தான் இருக்குது. 6வது இடமும் 7 கடைசி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வரும்போது நம்ம வந்து ரொம்ப ஃபைனல் ஏரியா அமர்ந்த இடங்கிறது, வேறு வழியே இல்லைன்னா எடுக்கிறோம். அதனால் அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அமர்ந்த இடம் 12வது வீடாக இருந்தாலும் கூட இங்கே ஸ்டார் லெவல்லையோ சப்ல, அதாவது இந்த பிளானட் இதே சனி ஒரு 8வது வீட்டுக்கு சப்லாடாவோ அல்லது வந்து ஒரு 8வது வீட்டுக்கு ஸ்டார் லாடாவோ இருந்திருந்தால் இந்த 12ங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இது 8வது இது வந்து 12வது வீட்டை கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய 3, 7க்கு வர்றதால இதனால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது.